காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக வாழ்ந்து வருகின்றன. இவை இரண்டிற்குமே தெளிவான அதேவேளை வேறுபட்ட மத, மொழி, கலாசார, சமூக, பொருளாதார, அரசியல் விழுமியங்கள் உள்ளன. இலங்கை ஏறத்தாழ 15ஆம் நூற்றாண்டிலிருந்து சுதந்திரம் அடையும் வரை வெவ்வேறுபட்ட ஆட்சியாளர்களினால் ஆளப்பட்டு வந்துள்ளது. இது ஏனைய நாடுகளுக்கும் பொருந்தும் எனினும் இலங்கையிலே இந்த வெளிநாட்டு ஆட்சியாளர்களினாலே ஏற்படுத்தப்பட்ட அடிப்படையான மாற்றங்கள் அநேகமாக நிறைவான அதேவேளை அபிவிருத்தி நோக்கிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருந்தாலும் பல்வேறு வேண்டத்தகாத சம்பவங்களும் அல்லது வேண்டத்தகாத நிகழ்வுகளும் அங்கே இருந்துள்ளன என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த வகையிலே இந்த கால அடிப்படை உங்களுக்கு நேரத்தின் சுருக்கம் தெளிவாக இல்லாமல் நான் உங்களை அந்த கணினி திரையிலே பார்வையிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மூன்று காலகட்டங்களை குறிப்பிட்டிருக்கின்றேன். இதிலே இந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே இலங்கையிலே நூல்களை உற்பத்தி செய்வதற்கான அதிகமான சூழ்நிலைகள் அச்சின் அறிமுகம் ஏறத்தாழ போர்த்துகேயர் காலத்திலே 17ஆம் நூற்றாண்டில் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட இங்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே இந்த அச்சின் அறிமுகமும் அதன் பயன்பாடும் அதனாலே நூல்களை உற்பத்தி செய்கின்ற முறைமையும் முறையில் ஏற்பட்ட முக்கியமான மாறுதல்களுமாக காரணமாக அதிகளவு நூல்கள் வெளியாகின. இந்த அச்சுமுறையின் அறிமுகத்தையும் பயன்பாட்டையும் விளங்கிக் கொள்வதால் 1941 ஒல்லாந்தரால் அச்சுக்கூடம் கொழும்பில் நிறுவப்பட்டது. ஆரம்பத்தில் மத விடயங்களுக்காகவும் நிர்வாக தேவைகளுக்காகவும் இந்த அச்சு முறைமை பயன்பட்டது. அதன் பின்னர் நீண்ட கால இடைவெளியின் பின்னர் தான் 1735 பின்னர் பொதுமக்களின் பாவனைக்காக அனுமதிக்கப்பட்டது. இந்த பொதுமக்கள் யாவரும் அச்சை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற சூழ்நிலை உருவாகிய பின்னர் நூல்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அல்லது நூல்கள் வெளியீடு செய்யப்படுகின்ற போக்கு மிக அதிகமாக இதை இலங்கையில் மாத்திரமல்ல இந்தியாவிலும் கூட இத்தகைய இந்த வரலாறு பொருத்தமாகத்தான் சுட்டிக்காட்டப்படக்கூடியது. அந்த இலங்கையிலே நூல்கள் அதிகமாக உருவாகவும் அல்லது அங்கே படித்தவர்கள் அதிகமாக காணப்படுவதற்குமாக இந்த சூழல் பின்வருமாறு காணப்படுகின்றது. ஒன்று இலங்கையின் கல்வி முறை முற்றிலும் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனால் இந்நாட்டின் கல்வி முறைமையை அரசாங்க கல்வி முறை என கூறிக்கொள்கின்றனர். இந்த தனியார் தலையீடு இலங்கை கல்வி முறைமையிலே முற்றிலும் இல்லை என்றே குறிப்பிட்டுக் கொள்ளலாம்.
அதேவேளை 1943ஆம் ஆண்டு தொடக்கம், அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முன்னர் 1948இல் இலங்கை சுதந்திரம் அடைந்தது. அதற்கு முன்னரே ஆங்கிலேயர்களால் இலவச கல்வி முறைமை அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. அந்த முறைமை தொடர்ந்தும் பின்பற்றப்பட்டு வருகின்றது. இன்றும் கூட, இன்று வரை கூட இலங்கையிலே இலவச கல்வி முறைமை, எந்த ஒரு கல்வி கட்டணமும் செலுத்தாமல் ஆரம்ப கல்வி முதல் பல்கலைக்கழகத்தில் பட்டம் வரை நாங்கள் இலவசமான முறையிலே கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே இன்றும் காணப்படுகின்றது. அதேவேளை தாய்மொழி மூலமான கல்வி, சிங்கள மக்கள் தங்களுடைய மொழியிலேயும் Tamil மக்கள் தங்களுடைய மொழியிலேயும் கல்வியை உயர்கல்வி வரை கற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பந்திக்கப்படாத தாய்மொழி மூலமான கல்வி, இவ்வாறான ஒரு இயல்பான ஒரு ஏற்ற சூழ்நிலை காணப்படுவதன் காரணமாக இலங்கையிலே 91.1% என்ற அளவிற்கு எழுத்தறிவு வீதம், கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட எழுத்து கணக்கெடுப்பின்படி 91.1% மக்கள் இங்கே கல்வி எழுத்தறிவுடையவர்களாக, படிக்கவோ வாசிக்கவோ எழுதவோ தெரிந்தவர்களாக உள்ளார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியிலேதான் இந்த படிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இங்கே நிறைவான நூல்கள் அதிகமாக வெளியீடு செய்யப்படுகின்றன. இவ்வாறான ஒரு பின்னணியை வைத்துக் கொண்டு நாங்கள் என்னுடைய ஆய்வு தொடர்பான விஷயத்திற்கு வருகின்றேன். சட்ட ரீதியாக நூல்களை பாதுகாத்தல் அல்லது தேசிய ரீதியில் நூல்களை பாதுகாத்தல் என்பது சட்டங்களினூடாகத்தான் நடைமுறைப்படுத்தப்படக்கூடியது. இப்ப சட்ட ரீதியாக நூல்களை பாதுகாத்தல் என்று சொன்னால் சட்ட ரீதியாக நூல்களை சேகரித்தல், அதை அதிகாரப்பூர்வமாகவும் நல்ல நிலையிலும் ஒழுங்குபடுத்திக் கொள்தல், மிக நீண்ட கால நோக்கில் அதை சேகரித்தால் மாத்திரம் போதாது, அவற்றை மிக நீண்ட கால நோக்கிலே பாதுகாத்தலும் பராமரித்தலும் அல்லது நாட்டின் இதன் மூலமாக இந்த நாட்டினுடைய அறிவு திட்டத்தை ஓரப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதுதான் இந்த தேசிய ரீதியான பாதுகாத்தல் என்கின்ற அந்த கருத்தினுடைய விளக்கமாக இருக்கும், சொல்லினுடைய விளக்கமாக கூறக்கூடியது. இந்த வகையிலே இலங்கையிலே பின்வருவன போன்ற சட்டங்கள், இதில் 3 சட்டங்களை குறிப்பிட்டிருக்கின்றேன். இந்த சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன, இயற்றப்பட்டுள்ளன. இந்த புலமைச்சர் சட்டத்தின் பிரகாரம் நாங்கள் இலங்கை தொடர்பான அல்லது இலங்கை பற்றிய எந்த ஆக்கங்களையும் இலங்கைக்கு வெளியே நாங்கள் எடுத்து செல்ல முடியாது, யாருக்கும் அனுப்பி வைக்க முடியாது. அப்படியான நடைமுறை இதை இந்த சட்டம் கட்டுப்படுத்துகின்றது. தேசிய ஆவண காப்பக சட்டம் என்கின்றது இலங்கையின் எழுத்தாளர்களுடைய ஆக்கங்கள் மாத்திரமன்றி அரசு ஆவணங்கள் முதலான அந்த என்னுடைய கட்டுரையில் இது பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த அரசு ஆவணங்கள் முதலாக ஜனாதிபதியின் ஆவணங்கள், மூடப்படுகின்ற அலுவலகங்கள், மற்றது தேர்தல் ஆவணங்கள், மத்திய வங்கியினுடைய ஆவணங்கள் யாவுமே இங்கே பாதுகாத்து வைக்கப்படுகின்றது. இந்த தேசிய ஆவண காப்பகத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர், இங்கே இயக்குனர் என்று கூறுவார்கள். அந்த பணிப்பாளர் வந்து இவற்றை யாவற்றையும் சேர்த்து வைக்கின்ற அதேவேளை இலங்கைக்கு வெளியே இலங்கை தொடர்பான ஆவணங்கள் காணப்பட்டால் அவற்றை பெற்று பாதுகாக்க வேண்டிய ஒரு கடைப்பாடும் உரியவராக இந்த சட்டத்தின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார். மூன்றாவதாக இந்த அச்சிடுவோர் வெளியிடுவோர் சட்டம் என்பது வந்து அந்த அடைப்பு குறிக்கோளை கொடுத்திருக்கின்றது வந்து எந்த ஆண்டிலிருந்து இந்த சட்டம் திருத்தம் அப்பப்ப படிப்படியாக திருத்தம் செய்யப்பட்டு வந்ததை தான் புலமை சொத்து சட்டம் 1911 இருந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அப்பப்ப சட்டம் வந்து திருத்தங்கள் செய்யப்பட்டு கடைசியாக 2003 வரை. அதேவேளை கடைசியாக உள்ளது பாருங்கள், 1715 இருந்து இந்த அச்சிடுவோர் வெளியிடுவோர் கட்டளை சட்டம் நடைமுறையில் உள்ளது. 1976 வரை 6 அல்லது 7 தடவைகளுக்கு மேலே நமது தேவைகளுக்கு ஏற்ப அந்த சட்டம் திருத்தம் செய்யப்பட்டு வந்துள்ளது. இவ்வாறான இந்த சட்டங்கள் வந்து இலங்கையிலே தேசிய ரீதியான இலங்கை முழுமையிலும் வெளியிடப்படுகின்ற ஆவணங்களை சட்ட ரீதியாக பெற்று பாதுகாத்து வைப்பதற்குரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றது. எனினும் இவ்வாறான ஒரு சூழ்நிலை காணப்பட்டாலும் கூட இலங்கையிலே வெளியிடப்பட்ட நூல்கள் வந்து முழுமையாக சேகரிக்கப்பட்டிருக்குதா, பாதுகாக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் இல்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. தலைவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த நடைமுறைகள் ஏன் இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அதனால் என்னென்ன காரணங்களாலே என்பதை இங்கே குறிப்பிட்டுள்ளேன். 1970களின் பின்பு பின்வருவன போன்ற பல்வேறு காரணங்களால் சட்ட ரீதியான சேகரிப்பு நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதாவது ஒன்று, இன முரண்பாடும் அதன் விளைவுகளும். இந்திய மக்கள் இதை நன்கு புரிந்து கொண்டிருப்பார்கள். இதை பற்றி நான் இங்கே மிக தெளிவாகவோ விளக்கமாகவோ சொல்ல தேவையில்லை. 57ஆம் ஆண்டிலிருந்து இன முரண்பாட்டு சூழல் இருந்ததென்றாலும் மிக தீவிரமடைந்தது இந்த 70களின் பின்னர். அடுத்தது வந்து அவசரகால சட்ட நடவடிக்கைகளும் செய்தி தணிக்கையும். அங்கே வாய் திறந்து சுதந்திரமாக பேசுவதற்குரிய சூழ்நிலை காணப்படாமை, அது செய்தி தணிக்கை. மற்றது வந்து அவசரகால சட்ட நடவடிக்கை. அது ஜனநாயக நாட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு அந்த அவசரகால சட்டத்தினுடைய அகோரம் அல்லது அதனுடைய அந்த கடுமையான போக்கு புரிந்து கொள்வது சிரமம், அந்த அவ்வாறான சூழல். அடுத்தது வந்து ஜனநாயக சூழலில் வாழ்றவைக்கு இதில் புரியாது. அடுத்தது வந்து தேசிய ரீதியில் நூல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வும் இன்மை. அடுத்தது வந்து போக்குவரத்து வசதிகள் தடைப்பட்டமை. குறிப்பாக இந்த இடைவேளைகள் எல்லாம் எங்கே ஏற்பட்டுள்ளன சொன்னால் எங்களுடைய வடக்கு கிழக்கு Tamil பிரதேசங்களிலே வெளியீடு செய்யப்பட்ட ஆவணங்கள் இல்லை, சேகரிக்கப்படவில்லை, பாதுகாக்கப்படவில்லை. அதுக்காக மக்கள் அங்கு எழுதாமலோ படிக்காமலோ வெளியீடு செய்யாமலோ இல்லை. இன்றைக்கு எங்களுடைய கையிலே அவை ஒரு தேசிய ரீதியிலே யாரும் வேணுமானாலும் பார்க்கக்கூடிய